ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிஷ் பார்க்க போகிறோங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இறால் தொக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் காஞ்சதுக்கப்புறமா ஒரு சிட்டி கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு நறுக்குன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது பொடுசாக நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு சிட்டி மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருங்க. இந்த டைமில் இறால் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இறாலே வந்து நல்லா தண்ணி விட்டுருங்க. ஸோ நம்ம எந்த தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். தண்ணியை ஃபுல் ஃப்ளேம் வச்சு சுண்ட வச்சுருங்க. இறால் வந்து ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிருங்க. ஸோ நல்லா இருக்காது. சீக்கிரமாக சுண்ட வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. இந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுருங்க. சூப்பரான இறால் தொக்கு ரெடிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.